வணக்கம் and welcome to Cinematics. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேமரா முன்னாடி விஜய் பார்வதி வந்து ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுறாங்க. ஸோ அது என்ன அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வீட்டை விட்டு கூட இருப்பேன், ஆனால் இவங்களை விட்டு இருக்க முடியாது அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை வந்து கேமரா முன்னாடி வந்து அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 பேரை வந்து சொல்லி இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக போடுங்க அப்படின்ற மாதிரி ரெக்வஸ்ட்டும் பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு அவங்க வீட்டை விட்டு நான் இருப்பேன் அப்படின்றது முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி வந்து அவங்க வெளியே இருக்கும்போதும் சரி, வெளியே அடிக்கடி லைக் ட்ரெக்கிங் போகிறதா இருக்கட்டும், இல்லை டூர் போகிறதா இருக்கட்டும், அவங்க வீட்டை விட்டு அவங்க இருந்திருக்காங்க. பட் அவங்க கூட இருந்த லைக் பெட்ஸை விட்டு இருக்கவே முடியாது அப்படின்றத வந்து இங்கே பதிவு பண்ணுறாங்க. ஸோ அவங்க பெட்ஸோட நேமை சொல்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா, இதை மட்டும் போட்டிருங்க Bigg Boss, please Bigg Boss அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. என்னது தெரே அண்ட் ஹாப்பியாக ஏதோ ஒன்று சொல்லுவாங்க 2 பேர். ஸோ அந்த 2 பெட்டையும் வந்து கேட்டதாக சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி அவங்களே வந்து கேமரா முன்னாடி நின்று பேசுகிறாங்க. ஸோ நான் வந்து வீட்டை விட்டு கூட, எங்கள் அம்மா அப்பா விட்டு கூட நான் இருந்துருவேன், ஆனால் என்னால் பெட்ஸை விட்டு என்னால் இருக்கவே முடியாது, என்னை விட்டு அவனுங்க இருக்க மாட்டானுங்க, என்னை தேடிக்கிட்டே இருப்பானுங்க அப்படின்ற மாதிரி பெட்ஸை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெட்ஸை பற்றி பேசும்போது இவங்க வந்து இவங்களுடைய அந்த இன்புட்ஸை வந்து இல்லை, அதுக்கப்புறம் அதுக்கு அதில் இருக்க கருத்தையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. லைக் அப்போயே வந்து ஓகே இவங்களுக்கு பெட் லவர் தான் இவங்க அப்படின்றது நம்மளுக்கு ஒரு கெஸ்ஸிங்ஸ் இருந்தது. ஸோ இன்றைக்கி கேமரா முன்னாடி ஓப்பனாக பார்க்குறாங்க. என் ஃப்ரெண்டுக்கிட்ட தான் விட்டு வந்திருக்கேன், என்னை தான் தேடின்னு இருப்பானுங்க அப்படின்ற மாதிரி அவங்களோட பெட் 2 பேரையும் பற்றி பேசிக்கிட்டே இருந்தாங்க. பிரவீன்ராஜ் வராரு, யார் அப்படின்னோடனே, இல்லை என்னோடய பெட்ஸ் தான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட விட்டு வந்திருக்கேன், என்னையே தேடுவானுங்க 2 பேரும், வீட்டை விட்டு கூட இருந்துடுவேன், அவங்கள விட்டு இருந்ததே இல்லை, அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி. ரொம்ப கஷ்டப்படல, பட் அவங்களோட நினப்பு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கேமரா முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்கள கேட்டதாக சொல்லுங்கள், இதை போடுங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெக்வஸ்ட் வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 டேஸ்லேயே வந்து நிறைய பேர் கேமரா முன்னாடி வந்து லைக் வினோத்தா இருக்கட்டும், வினோத் அவங்க ஃபேமிலி கிட்ட பேசுகிறதா இருக்கட்டும், சுபி வந்து அவங்க ஃபேமிலியை நினச்சி லைக் இது பண்ணுறதா இருக்கட்டும், வியானா வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு பர்த்டே சொல்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் Praveenraj from the day one சொல்லலாம் அவங்க ஒய்ஃப் கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேமரா முன்னாடி நடக்குது. வேர்ல்டு கிட்ட, ஐ மீன் அவங்களோட சின்ன வேர்ல்டு வெளியே இருக்குல்ல, அவங்கக்கிட்ட ஈஸியாக வந்து இன்ட்ராக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் அவங்க இவங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுறதில்ல. பட் ஸ்டில் இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்களோட ஃபீலிங்ஸை வந்து பார்த்திங்க அப்படின்னா கேமரா முன்னாடி ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.